உலகத்தில் எத்தனையோ விளையாட்டு போட்டிகள் இருக்குது. அதில் சில விளையாட்டுக்கள் நீண்ட வரலாறு மற்றும் பாரம்பரியம் கொண்ட விளையாட்டுகளாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விளையாட்டு பந்தயத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அது என்னன்னா நீள்படகு பந்தயம், அதாவது ஆங்கிலத்தில் Long Boat Race. பத்தாம் நூற்றாண்டிலேயே இந்த படகுகளை வச்சு பந்தயங்கள் நடத்தினதற்கான குறிப்புகள் இருக்குது. பதினாறாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஐரோப்பிய கடற்படையில் தொழில்நுட்பங்கள் மேம்படுத்தப்பட்ட நீள்படகுகளை கட்டமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவற்றை கொண்டு பந்தயம் நடத்துவது ஐரோப்பியாவின் பல்வேறு பகுதிகளில் பிரபலமானது. பெரும்பாலும் உள்ளூர் திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்களோட ஒரு பகுதியாகவே இந்த பந்தயங்கள் ஆயிடுச்சு. வேகத்தில் மட்டும் இல்லாமல் படகோட்டியோட திறமை மற்றும் படகுகளின் கைவினை திறன் ஆகியவற்றிலையும் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து பதினெட்டு மற்றும் பத்தொம்போதாம் நூற்றாண்டில் அமெரிக்காவிலையும் இந்த போட்டிகள் பிரபலமாயிடுச்சு. உலகளாவிய போட்டிகள் கூட நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு த என்சைக்ளோபீடியா ஆஃப் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துக்காக லூசியன் டேவிஸ் வரைஞ்ச ஓவியம்தான் இது. இங்கிலாந்தின் தேம்ஸ் நதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் ராயல் ரெகெட்டாங்கிற படகு போட்டி நடந்தது. அதைத்தான் டேவிஸ் ஓவியமாக வரைஞ்சார். சீன நாட்டிலையும் பாரம்பரியமாக டிராகன் படகு திருவிழான்னு பிரபலமாக அழைக்கப்படுற படகு போட்டிகள் கொண்ட பண்டிகை ஆண்டுதோறும் நடக்குது. இது கிமு இரண்டாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு தெற்கு சீன மாநிலமான சூவின் பிரதமராக இருந்த திரு கூ யுவானின் நினைவாக கொண்டாடப்படுது. இந்த பண்டிகையின் போது சிவப்பு காராமணியையும் அரிசியையும் கொண்டு ஜோங்ஸின்னு அழைக்கப்படுற ஒரு உணவு வகையை செய்கிறாங்க. டிராகன் படகு திருவிழா அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும்னு சீனர்கள் நம்புகிறாங்க. இந்த படகு போட்டிகள் குறிப்பாக சீனாவின் சங்ஷாவில் பிரபலமாக நடக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.